நீ போனை வைமா, உனக்கு ஏன் அவகிட்ட பேச்சு? ப்ளீஸ், நான் சொன்னா கேட்க மாட்டியா? அவளை அவ இஷ்டத்துக்கே விட்டாச்சுல்ல, இன்னும் ஏன் இழுத்து பிடிச்சுக்கிட்டு இருக்க பாக்குற என கத்திக்கொண்டே போனை தன் அம்மாவின் கையிலிருந்து பறித்த கீதா, கவிதா, இனிமே அம்மாவை எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ற வேலை வச்சுக்காத. நாங்க யாரும் வேணான்னு தானே கட்டின புதர் புருஷன் முதற்கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தானே அவ்வளோ தூரம் ஓடுன. அப்புறம் என்ன இதுக்கு அம்மாவை வேற கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற? உன் நம்பரை இதோட பிளாக் பண்றேன் பாரு என தன் அக்காவின் நம்பரையே கட் செய்துவிட்டு அதையே சில நிமிடங்கள் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் கீதா. பெற்ற பாசத்தை விடுவதும் தவிர்ப்பதும் இயல்கிற காரியமா என விட்டத்தை பார்த்து உட்கார்ந்திருந்தாள் கீதாவின் அம்மா வசந்தா. வசந்தா ராகவன் தம்பதிக்கு கீதா, கவிதா என இரு மகள்கள். இருவருக்கும் இருவருட வித்தியாசம்தான். அதனால் இருவரையும் இரட்டையர் மாதிரிதான் வளர்த்தாள் வசந்தா. ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்குவதும் ஒரே மாதிரி கிளாஸ்களுக்கு அனுப்புவதுமாக இன்பமாக வளர்த்தனர் தன் மகள்களை. ராகவனுக்கு தன் பெண்கள் மீது அப்படி ஒரு பாசம். இருவரும் காலேஜ் முடித்த தருவாயில் கவிதாவுக்கு நல்ல வரன் ஒன்று அமைந்தது. இப்படி ஒரு வரன் தானாகவே வந்து தன் பெண்ணுக்கு செட்டானதை நினைத்து குடும்பமே மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. பெண் பார்த்து நிச்சயம், ரிசப்ஷன், கல்யாணம் என தடபுடலாக நடந்தது. இத்தனைக்கும் கவிதாவை ஒரு முறைக்கு பல முறை கேட்டுத்தான் சதீஷை நிச்சயமே செய்தனர் வசந்தாவும் ராகவனும். கீதா கூட தனிமையில் உனக்கு ஓகேவா அக்கா என கேட்டு கேட்டு அம்மாவிடம் அவளுக்கு பிடிச்சிருக்குமா என சொன்ன பிறகே திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தடபுடலாக செய்தார் ராகவன். திருமணத்துக்கு மூன்று மாதம் இருக்கும் போதே வீட்டு வேலைகள் செய்யவும் சமையல் செய்யவும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள் வசந்தா. கவிதாவோ, அடப்போமா, நான் அங்க போய் பாத்துக்கிறேன், இப்போல்லாம் பசங்களும் சேர்ந்து வேலை செய்யறது தானே ஃபேஷன், எல்லாத்தையும் சதீஷ் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான் என்றாள். சொல்லிட்டானா? என்னடி இது பேச்சு, மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்டி என அதையும் கூடவே சொல்லிக் கொடுத்தாள் வசந்தா. இருவரும் மனம் விட்டு பேசட்டும் என அடிக்கடி சந்திக்கவும் கூட ஏற்பாடுகள் செய்தனர். சில நேரங்களில் கீதாவும் கூடவே செல்வதுண்டு அவர்களோடு. அவளும் மெதுவாக அப்படி போவதை நிறுத்தி கொண்டாள். சதீஷ் கல்யாண மயக்கத்தில் கவிதா சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினான். தானே வீடு பார்ப்பதாகவும், பிறகு வீட்டில் ஒரு வேலையும் நீ செய்ய வேண்டாம், எல்லாத்துக்கும் ஆள் வைக்கப் போவதாகவும், அதுவும் அவர்கள் தனிக்குடித்தனத்தை பெங்களூரில் ஆரம்பிக்கப் போவதால் ஆள் கிடைப்பதெல்லாம் பிரச்சனையே இல்லை எனவும் கவிதாவுக்கு எக்கச்சக்கத்துக்கு ஆசையை காட்டவே அவர்களுக்குள் காதல் பற்றி கொண்டது. எனவே அனைவரின் பார்வையிலும் பட்டது. கவிதாவுக்கு என்ன வாங்கினாலும் கீதாவே அனைத்தையும் செலக்ட் செய்வாள். அதனால் கவிதா எதிலும் ரொம்பவும் பட்டுக்கொள்ளாமல் டிவி பார்ப்பதும் லேப்டாப்பில் பெங்களூரில் தனக்கு ஒரு வேலை இருந்தால் நலமாக இருக்குமே என அதற்கு அப்ளை செய்வதுமாகவே அவள் பொழுதும் கழிந்தது.
ராகவன் ஏற்பாடு செய்ததையும் மீறி சதீஷின் வீட்டிலும் தடபுடலாக திருமணத்துக்கு செலவழித்தனர். பெண் வீட்டிலேயே முதல் இரவு என்பதால் திருமணத்தன்று சதீஷ் தனக்கு வேண்டியதை பேக் செய்து ஒரு பேக் பேக்கோடு வந்து சேர்ந்தான். கீதாவின் மேற்பார்வையோடு அட்டகாசமாக முதல் இரவு அறையும் அலங்கரிக்கப்பட்டது. வசந்தா தானே தன் பெண்ணை எப்படி ரூமில் கொண்டுவிட என தன் நாத்தனாரை தன் வீட்டிலேயே அன்றிரவு இருத்தி கொண்டாள். எல்லோரும் கவிதாவுக்கு டிரெஸ் செய்து பார்த்து அலங்கரித்து கிண்டலும் கேலியுமாக வெள்ளி பால் செம்பையும் அதற்கான அழகான வெள்ளி டம்ளரோடு அவளை கொண்டு போய் சதீஷோடு கொண்டு சேர்த்தனர். வசந்தாவுக்கு பரம திருப்தி. தன் பெண்ணை ஒரு நல்ல ஆண்மகனோடு சேர்த்து விட்டோம் என்கிற திருப்தியோடு நாத்தனாரையும் கூட்டிக் கொண்டு கீழறையில் அடித்து போட்டார் போல் அன்றிரவு உறங்கிப் போனாள். அவளின் நிம்மதி அந்த ஒரு இரவிற்குத்தான் என அறியாமலே. முதலிரவு அறைக்குள் வந்த கவிதா சதீஷை கண்டதும் பால் செம்பை அவனிடம் கொடுக்க, அவனோ அதை வாங்கி இனி எல்லாமே நம்ம ரெண்டு பேருக்கும் ஹாஃப் ஹாஃப் தான் என கொடுக்க, அவள் அவனிடம் பேசிய முதல் வார்த்தையே எனக்கு பாலே பிடிக்காது என்பதுதான். ஒரு மாதிரி சதீஷ் அதை எடுத்துக்கொண்டாலும் சரி அதனால் என்ன என்பது போல முதலிரவுக்கே உண்டான அடுத்த அடியை ஆரம்பிக்கும் முன்னரே கவிதா, சதீஷ் என்ன ஃபார்மாலிட்டிலாம் பார்க்கணுமா என்ன, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் என அவன் சொல் எதையும் எதிர்பார்க்காது நேராக பாத்ரூம் சென்று உடை மாற்றி அங்கே ரோஜா இதழ்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஸ்பிரிங் பெட்டில் துபுக்கட்டீர் என விழுந்து பத்தே நிமிடத்தில் உறங்கியே போனாள். அவள் முதலிரவுக்காக அவள் பெற்றோர் செலவழித்த முப்பத்தி ஐயாயிரத்தி சொச்சம் ரூபாய்களை ஒரு நொடியில் உறங்கியே நாசம் செய்தாள் கவிதா. சதீஷுக்கு ஏமாற்றம் என்றாலும் சில பல கதைகளில் படித்தபடி இந்த காலத்து பெண்களிடம் தான் முதல் நாளிலேயே அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடாது என நினைத்து அவனும் தூங்கினேன் என பேர் பண்ணி படுக்கையில் புரண்டு எழுந்தான். அதிகாலையில் ரொமான்ஸை ஆரம்பிக்கலாம் என நினைத்து பக்கத்தில் கவிதாவை தேடினால் ஆச்சரியம், அவள் அவன் பக்கத்தில் இல்லை. உடை மாற்றிக்கொண்டு கீழே ஹாலில் டீப்பாயின் மீது காலை நீட்டிக்கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் போய் தனக்கும் காஃபி குடுமா என சொல்லிக் கொண்டு போய் கேஷுவலாக அமர்ந்தான் சதீஷ். அவளோ அம்மா இன்னும் எழுந்து வரல, வெயிட் பண்ணுங்க என்றாள். இப்படியாக சதீஷின் மாப்பிள்ளை விருந்தின் முதல் மூன்று நாளும் எதுவும் நடக்காமலே சென்றது. சதீஷுக்கு உள்ளூர வருத்தம் என்றாலும் பெங்களூருக்கு தனி குடித்தனம் வைத்ததும் அனைத்தும் சரியாகிவிடும் என முழுதாக நம்பினான். திருமணம் முடிந்து இரு வீட்டிலும் விருந்துகள் முடித்து இருவருமாக சேர்ந்து பெங்களூர் வந்து குடித்தனத்தை ஆரம்பித்தனர். கீதாவும் மாமா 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 என சதீஷோடு நன்றாக ஒட்டி கொண்டாள். திருமணமான புதிதில் மூவருமாக ஹோட்டல் செல்வதும் கீதாவும் சதீஷும் ஒருவரை ஒருவர் கலாய்ப்பதுமாக ஜாலியாகவே சென்றது.
கவிதாவின் அதிர்ஷ்டம் என சொல்வதா துரதிருஷ்டம் என சொல்வதா தெரியவில்லை. அவள் தனி குடித்தனம் ஆரம்பித்த மூன்றாம் நாளே அவள் வேலைக்கு அப்ளை செய்த ஒரு நிறுவனத்தில் இருந்து ஐந்து இலக்க சம்பளத்தோடு வேலை அவளை தேடி வரவே எல்லோருமே மிகவும் மகிழ்ந்தனர். சதீஷுக்கு அவளிடம் இருந்து தனக்கு எந்த சுகமும் இன்னும் கிடைக்கவில்லை என்றாலும் இதை காரணம் காட்டி இன்று இரவே அதை நிகழ்த்திவிட வேண்டும் என்றே ஆசை கொண்டான். அதற்காக அன்று இரவு அவர்கள் வெளியே சென்று ட்ரீட் என்கிற பெயரில் சாப்பிட்டுவிட்டு காரில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போதே சதீஷ் அவளிடம் அதை பற்றி ஆரம்பிக்க, no Satish, I am not yet prepared for it என சொல்லி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கினாள். மறுநாளிலிருந்து அவனோடே ஆபீஸ் போவதும் வருவதும் ரெஸ்டாரண்டில் சாப்பிடுவதும் ஷாப்பிங் செல்வதும் என மற்றவை எல்லாமே நன்றாக நடந்தது. ஆனால் வீட்டிற்குள் வந்ததும் அவனோடு சரிக்கு சமமாக டிவி பார்ப்பதும் ஸ்நாக்ஸை கொறிப்பதும் என சென்றதே தவிர கவிதா சதீஷை தொடக்கூட விடியவில் விடவில்லை என்பதுதான் அதிமுக்கியமான ஒன்றானது. வீட்டில் ஒரு தட்டை கூட இங்கிருந்து அங்கே வைக்க மாட்டாள். கிச்சன் என்றால் என்ன என கேட்டாள். ஸ்விக்கிலேயே வாங்கி எத்தனை நாள் கழிப்பது? சதீஷ் ஏதாவது கேட்டால் நீ என்ன மகாராணி மாதிரி நடத்துறேன்னு சொன்னியே என அவனையே திருப்பி கொடுப்பாள். அப்போ அந்த விஷயம் என சதீஷ் தயங்கி தயங்கி ஆரம்பித்தால் நைசாக அந்த இடத்திலிருந்து நழுவ ஆரம்பித்தாள். இப்படியே ஒரு மாதம் ஓடி போனது. தாம்பத்தியத்தில் முக்கியமான ஒரு அங்கமான அந்த ஒரு விஷயத்துக்கு ஒத்து வராததே சதீஷுக்கு அவள் மீது வெறுப்பை காட்ட தோன்றியது. அவனாகவே அன்பாக பேச வேண்டும் என்று நினைத்தால் கூட அவன் உடலில் இருந்த ஹார்மோன்கள் அவள் மீது வெறுப்பை உமிழத் தொடங்கின. அவள் உட்கார்ந்து கொண்டு சாதாரணமாக அந்த ரிமோட்டை எடு என கேட்டால் கூட அவளிடம் எரிந்து விழ ஆரம்பித்தான். இதற்கிடையில் கீதாவும் ஓரிரு முறை வந்து போனாள். அவளுடைய பரிவும் அவள் காட்டும் அன்பும் சதீஷுக்கு கீதா மேல் ஆசையாக ஆரம்பித்தது. ஒரு நாள் கவிதா அலுவலகத்தில் இருந்து வரும் முன் அனைத்தையும் கீதாவிடம் கொட்டி தீர்த்தான் சதீஷ். கவிதா வீட்டுக்கு வந்ததும் அவளை தனியே அழைத்து போய் கீதா பேச ஆரம்பித்ததும், ஆமாடி எனக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, இவன் வேற நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு அதுக்கே அலையறான் என சொன்னதுதான் தாமதம். கீதாவிற்கு மகா கோபம் வரவே பையை தூக்கி கொண்டு அன்றிரவு நைட் பஸ்ஸிலேயே வீட்டை அடைந்தாள். பிறகு அவள் அம்மாவும் கவிதாவிடம் பேசி பார்க்க எல்லோரையும் எடுத்தறிந்தே பேச ஆரம்பித்தாள் கவிதா. அவளின் உண்மை சொரூபம் அவளுக்கு உடல்நிலையில் மாற்றம் வராதது கண்டு அனைவருமே வாயடைத்து போயினர். அடுத்த பதினைந்து நாட்களில் கவிதா வேறு ஒரு குண்டையும் தூக்கி போட்டாள். தனக்கு அமெரிக்காவில் போய் வேலை செய்ய சான்ஸ் வந்திருப்பதாகவும் அதனால் இன்னும் ஒரு மாதத்தில் கிளம்பப் போவதாகவும் கூற சதீஷ் கடுப்பாகி, அப்போ இந்த கல்யாணத்துக்கு ஏன் ஒத்துக்கிட்ட என கேட்டதும், அம்மா அப்பாவு தொந்தரவு தாங்க முடியாம தான் என கூலாக பதில் சொன்னாள்.
தன் அம்மா அப்பாவுக்கும் போன் செய்து, என்னத்தம்மா ஜாதகம்லாம் பாத்தீங்க, எங்களுக்குள்ள ஒரு பொருத்தமும் இருக்கா மாதிரி தெரியலையே என புலம்பி தள்ளவும் அவர்களும் செய்வதறியாது திகைத்தனர். சதீஷ் நேராக தன் மாமனார் ராகவனிடம் போய் அனைத்தையும் சொல்லி விவாகரத்துக்கு ஏற்பாடு செய்ய போவதாக சொல்லவும் ராகவன் அழுதே விட்டார். ஆனால் திருமண பந்தத்துக்குள் நடக்க வேண்டிய முக்கியமான ஒன்றே நடக்காமல் வெறும் பொக்காக தன் வாழ்க்கை இருப்பதை நினைத்துதான் தான் இவ்வாறு செய்ய வேண்டியுள்ளது. சாரி மாமா என சொல்லி வக்கீல் நோட்டீஸை விட்டான். விவாகரத்துக்கான அனைத்தும் அடுத்து ஜெட் வேகத்தில் பறந்தது. கவிதா அமெரிக்கா போகும் ஜோரில் ஓகே, எனக்கும் சதீஷ் மேலெல்லாம் எந்த ஃபீலிங்ஸும் வரல என கூறி கையெழுத்திட அவர்கள் விவாகம் மூன்று மாதத்துக்குள் ரத்தானது. அது உருப்பெற்று சரியாக ஜட்ஜ்மெண்ட் வரும் நேரம் கவிதா அமெரிக்காவில் ஒரு கஸ்டமர் பிரசன்டேஷனில் பிஸியாக இருந்தாள். கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து கீதா, ராகவன், வசந்தா மூவரும் போய்தான் அதன் நகலையே பெற்றுக்கொண்டனர். சதீஷின் முகத்தை அன்று அவர்களால் பார்க்க முடியவில்லை. இப்படி ஒரு நல்ல பையனோடு வாழ மாட்டேன் என அமெரிக்காவை பார்த்து ஓடிய கவிதா மீது அவர்களுக்கு கோபமாக வந்தது. பெற்ற பெண்ணை எப்படி சபிப்பது என நினைத்து திட்டுவதோடு நிறுத்தி கொண்டனர். சதீஷிடம் கீதாவுக்கும் அப்படி ஒரு பரிவானது. திருமண நேரங்களில் எப்படியெல்லாம் சீண்டி கலாய்த்த தன் மாமா இப்படி முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு திரும்புவதை காண சகிக்காது தலையை திருப்பிக் கொண்டாள் கீதா. இரு வாரம் கழிந்தது. சதீஷுக்கு கீதா போன் செய்து பார்த்தாள். அவன் எடுக்கவே இல்லை. அதற்குள் ராகவன் தன் முதல் பெண் வாழ்க்கைதான் இப்படியானது, கீதாவாவது நன்றாக வாழ வேண்டுமே என எண்ணி கீதாவுக்கும் விரைவில் ஒரு திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என தீவிரமாக மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். கீதா ஏன் சதீஷ் போன் எடுக்கவே மாட்டேங்கிறார் என சந்தேகப்பட்டு பேசாமல் அவன் ஆபீஸுக்கே சென்று பார்த்தாள். அவன் போன் நம்பர் முதற்கொண்டு வீட்டையும் மாற்றியது தெரியவர அவன் அட்ரஸை அவன் நண்பனிடம் இருந்து வாங்கி கொண்டு நேராக அவன் வீட்டை அடைந்தாள் கீதா. பக்கத்து வீட்டில் சாவி இருப்பது தெரிந்து வாங்கி வீட்டை சுத்தம் செய்து சமையல் செய்து அவனுக்காக காத்திருந்தாள். அவன் வந்ததும் கீதாவை கண்டதும் அதிர்ச்சியாகி, ஹே கீதா, நீ ஏன் எதுக்கு இங்க வந்த என சொல்லிக்கொண்டே ஷூவை கழற்றி சோஃபாவில் அமர்ந்தான். அவனுக்கு ஒரு காஃபியை சூடாக கொடுத்த கீதா கூலான அந்த விஷயத்தையும் அவனிடம் சொல்ல ஆரம்பித்தாள். சதீஷ், எனக்கு அப்பா இப்போ வேற இடத்துல வரன் பாக்குறாரு. ஆனா எனக்கோ உங்க மேலதான் ஈர்ப்பா இருக்கு. அக்கா ஹஸ்பண்ட் என்கிற முறையில அக்கா மாமான்னு உங்களையே சுத்தி வந்தேன். அப்போல்லாம் இந்த ஃபீலிங்ஸ் வந்ததில்ல. என் அக்கா உங்களை ஏமாத்திட்டாளே, ஐயோ பாவமாச்சேன்னு எனக்கு உங்க மேல பரிதாபம் எல்லாம் கிடையாது. உங்களை மாதிரி படிச்ச நல்ல பண்புள்ள ஒரு வரன் எங்க அப்பா தேடினா கூட கிடைக்குமா?
எனக்கும் ஒரு மாப்பிள்ளைய இவ்ளோ கிட்டக்க பார்த்து குணத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கல்யாணத்துக்கு முன்ன பழக முடியுமான்னு தெரியல. உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு உங்களை இப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ஒரு எலிஜிபிள் பேச்சுலர். எனக்கும் உங்களுக்கும் பல வகையில சிங்க் ஆகுது. நாம ஏன் கல்யாணம் செஞ்சுக்க கூடாது? எங்க நான் எங்க நானும் என் அக்கா மாதிரி உங்களை ஏமாத்திடுவோனோன்னு நீங்க பயந்தா சொல்லிடுங்க. இந்த ஆசையை நான் இப்பவே விட்டுடுறேன். I love you Satish என ஒரே மூச்சில் அந்த சூடான காஃபி அவன் தொண்டையில் இறங்கும் முன் அவளின் காதலான வார்த்தைகள் அவன் மூளைக்குள் இறங்கின. சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனான் சதீஷ். இந்த ஊர் என்னென்ன சொல்லுச்சு தெரியுமா கீதா? ஏதோ நான் தான் இம்பார்ட்டன்ட், அதனாலதான் சதீஷ் பொண்டாட்டியை அமெரிக்கா அனுப்பி டைவர்ஸ் பண்ணிட்டான்னு. நீங்கெல்லாம் கூட என்னை அப்படி நினைச்சிருக்கலாமே. அதனால உன் அம்மா அப்பா ஒப்புதல் தான் இப்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கும் ஓகே தான் என யதார்த்தமாக உண்மையை கூறினான். பிறகென்ன, கீதா சதீஷ் திருமணம் படு சிம்பிளாக வடபழனி கோவிலில் நடக்க அன்றிரவே சதீஷ் கீதா தம்பதியரின் தாம்பத்தியம் அழகாக தொடங்கியது. இருவரும் ஒரு மனமாகி திருமணத்தில் இணைந்து வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொண்டு அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டு ஊடலாகி பின் கூடலாகி வாழ்க்கை என்னும் ஓடத்தில் மகிழ்ச்சியாக மிதந்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் திருமணத்தின் அர்த்தமே தெரியாது பத்து பொருத்தங்களும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்டு தனக்கு இருக்கும் குறையும் தெரியாது திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டு தேவையில்லாத டைவர்ஸ் வரைக்கும் சென்று அமெரிக்காவில் செட்டிலான கவிதாவின் வாழ்க்கையை விதி என சொல்வதா, என்னவென்று சொல்வது? சில நேரங்களில் எப்போவாது அவள் அம்மாவிடம் போன் செய்து கீதா சதீஷ் தம்பதியை நக்கல் செய்ய மட்டும் தவறுவதில்லை. அதற்குத்தான் கீதா இன்று அவள் சொந்த அக்காவின் நம்பரையே பிளாக் செய்ய துணிந்து விட்டாள். ஆனால் வசந்தாவின் பெற்ற பாசம் மட்டும் இன்னும் அடித்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எல்லை ஏது? கவிதா போன்ற சிலரின் வாழ்க்கை பெரும்பாலோரின் வாழ்க்கை போல அமைவதில்லை.